ஏழு ஏழு ஏழு, காது கேட்காங்க, ஒருத்தி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எரும மாடு மாதிரி வளர்ந்தாச்சு, என்னல இன்னும் சண்டை போட்டு கிடக்கி எப்படி?
எம்மா, அவன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சான், அவனை என்னன்னு கேளு. இனி ஏதாவது திட்டினா பாத்துக்கோ.
அவன் அடிச்சா என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே?
எம்மா, நான் ஒன்னும் அடிக்கலம்மா, அவன் தான் ஃபர்ஸ்ட் என்னைய அடிச்சான்.
யார் யார் அடிச்சாலும் என்கிட்ட தானே வந்து சொல்லணும். வெளியே போய் பாருங்க, ஒவ்வொரு அண்ணன் தம்பி எப்படி இருக்காங்கன்னு. இங்கே கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் ஒருத்தன் கொன்று போட்டுருவான் போல. மூஞ்சி அப்படி வைக்காதீங்க, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. உங்க அப்பா நீங்களே?
தெரியல எனக்கு. அப்பா அங்க பக்கத்து வீட்டு பொம்பளை கூட பேசிட்டு இருக்கு, நான் பார்த்தேன்.
என்னது, பக்கத்து வீட்டு பொம்பளை கூட பேசிட்டு இருக்கானா? ஒரு பொம்பளையிலையும் விட மாட்டான் இவனுக்கு இருக்கு.
இல்ல நாயே, நீ தப்பிக்கிறதுக்கு எதுக்கு அப்பாவை மாட்டி விட்ட? இல்லைன்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு அம்மா நம்மள அடி கொன்னுருவா. நான் ஒன்றும் போய் சொல்லலையே. அப்பா உண்மையில பக்கத்து வீட்டு பொம்பளை கூட தான் பேசிட்டு இருக்கு. உன்னாலதான் அம்மாவும் அப்பாவும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. வெறும் கோல் முட்டி நீ. ஆ, நான் உண்மைதானே சொன்னேன், உனக்கு என்ன? நீ அப்பாவை எப்போ பார்த்தாலும் மாட்டி விட்டுக்கிட்டே இருக்க. நீ வந்து இந்த வீட்லயே பிறக்கல தெரியுமா? உன்னையெல்லாம் குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
உன்னையே முதல்ல ரோட்ல கிடந்தா தூக்கிட்டு வந்தாங்க. நீ என்ன சொல்றியோ? எதுக்கு இப்ப நீ அடிச்ச?
இனி ரோட்ல இருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னா நான் அப்படிதான் அடிப்பேன்.
எம்மா, எருமை மாடு அந்த போய் தொலை.
இந்த ஏரியாவில் நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். நீங்கள் தான் புதுசாக வந்திருக்கீங்க நினைக்கிறேன்.
ஆமாம்மா, நாங்கள் வந்து ஒரு 2 மந்த்ஸ் தான் ஆகுது.
அப்படியா?
Your sweet name?
Viji. அந்த பின்னாடி இருக்கல அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க?
ஆமாம், உங்களுக்கு என்ன முந்தைய தெரியுமோ?
இல்லை தெரியாது. உங்கள் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் உங்களை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குமாம்ல, ஊருக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, அதனால தெரிஞ்சு.
அதை அடிக்க மாட்டோம், நாங்கள் சும்மா தமாஷா விளையாடுவோம்.
ஓ அப்படியா, சரி நான் வரேன்.
ஏன் கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு போகக்கூடாதா?
எங்கே போகிறோம்? இங்கே தானே இருக்கோம். எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, இன்னொரு நாள் எப்போ மீட் பண்ணலாம்? நம்ம மீட் பண்ணுறது இருக்கட்டும், ஃபஸ்ட்டு உங்களுக்கு பின்னாடி பெரிய ஆப்பர் ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஓகே, பின்னாடி திரும்பி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். Have a sweet day.
என்ன சொல்கிறா இவா? Okay bye Viji. Viji bye bye.
என்ன சொன்ன? பாய் விஜியா? யாரது?
இல்லடி, சும்மா தான் அறிமுகமாய்க்கலான்னு.
அந்த ஊரில் எல்லா பொம்பளைக்கிட்டையும் வளைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னா 7 ஊர் தள்ளி வந்து வீடு வாங்கியிருக்கேன். நீ இங்கேயே வந்து புது ஆளா, அது வாலிய பிள்ளையா கேட்குது உனக்கு?
அப்படிலாம் தப்பாக நினைக்காதடி, சும்மா தான் பேசினேன்.
ஏன் பேசுறதுக்கு உனக்கு ஆளே இல்லையோ? இந்த வயசானவங்க பாட்டி மாதிரி இருக்கிறவங்களாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த நம்ம எய்த்த வீட்லேயே ஒரு பாட்டியம்மா இருக்குது, அதுகிட்ட பேசலாம். இல்லை இந்த சைடு ஒரு அக்கா இருக்குது, அதுகிட்ட பேசலாம். உனக்கு இந்த வாலிய பிள்ளைகள் தான் கேட்குமோ?
இல்லை, அது நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னு கேட்டாலும் அதான் பதில் சொல்லிட்டு இருந்தேன்.
யார் அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசிச்சு, அதை நான் நம்பணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆளு கொஞ்சம் அழகா இருந்தவனு தானே அவளை இவ்வளோன்னு பார்க்க தோணுது. இனிமே இந்த நொல்லக்கண்ணை வச்சுட்டு எவளை பார்ப்பேன்னு நானும் பார்க்கேன். வா வீட்டுக்குள்ள.
எம்மா வேண்டாம் வேண்டாம் சொன்னேன். எங்கள் அம்மா கறி இருக்கால, பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பேயை கொண்டு தலையில் கட்டி வச்சுட்டு.
என்ன?
இல்லை, பிள்ளைகள் எங்கன்னு கேட்டேன்.
உன் பிள்ளையில அங்கே சண்டை போட்டு கிடக்கு, அதை மேய்க்கிறதுக்கு வழி இல்லை. இங்கே ஊரில் உள்ள மேய்ச்சிட்டு அலையிறான். வா உள்ள.
வா மச்சான், எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்ன? இவ்வளோ பிரச்சனை வீட்டில் நடந்திருக்கு, ஏதாவது ஒன்றாவது என்கிட்ட சொன்னியா? நான் சுபி உன்ட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பான்னு நினச்சேன். நான் அவளை பார்த்தே பல மாதம் ஆகுது. இது எங்கள் அம்மா தான் எனக்கு சொன்னாங்க. உங்கள் அம்மாவா? உங்கள் அம்மா எப்படிலாம் சொன்னாங்க? எங்கள் சித்திக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சுட்டுன்னு நினைக்கேன். எங்கள் அம்மாட்ட வந்து ஒரே புலம்பல், இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டுன்னு. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? நான் வீட்டிலே இல்லை, எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மாவும் தான் சொன்னாங்க, நீ கொஞ்சம் உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசி பாருன்னு. அச்சச்சோ, சுபியை போட்டு அடி வெளுத்துட்டாங்களா அவங்க அம்மா? ஒன்றும் செய்யலை, அவங்க என்னமோ அடிக்க மாட்டேன், அவன் மேலே கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்கள் வீட்டில் சம்மதம்னா ஓகே ஆயிரும்னு நினைக்கேன். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை ஓடுது ஏதாவது உனக்கு தெரியுமா? எங்கள் மாமா நானே உனக்கு கட்டி வச்சிடுறேன் பேசி அப்படின்னாங்க. எங்கள் அப்பா கூட சமாளிச்சிடலாம், எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் தான் ஸோ ரொம்ப இது பண்ணுறாங்க. உங்கள் அத்தையெல்லாம் தூக்கி தூரப்படு, உங்கள் அம்மா வேணால் கல்யாணத்துக்கு அப்புறம் சமாதானப்படுத்திக்கலாம். ஆமாம், அப்படி தான் நானும் நினச்சிருக்கேன். எங்கள் அப்பாட்ட இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கேன். நீ உங்கள் அப்பாட்ட பேசி வீட்டுக்கு கூட்டு வா, சம்மதிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது. நானும் கூட இருக்கேன், சரியா? எங்கள் அப்பா வருவாங்களான்னு தெரியல, ஆனால் எங்கள் மாமா கண்டிப்பாக வருவாங்க. சரி, நான் இன்றைக்கி போய் பேசி பார்க்கேன். நீ பேசிட்டு என்ன முடிவு சொல்கிறாங்கன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுனே. அங்கே எங்கள் சித்தி ஒரே அழுவியாக அழுதுட்டு கிடக்கா, அவளுக்கு வேறு பதில் சொல்லணும். இந்த சுபி அமுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்காளா பாரு, ஒன்றுமே சொல்லலை. சரி, வீட்டுக்கு தான் வர முடியாது, ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம்ல. பயமாக இருந்திருக்குமா இருக்கும், ஏன் இப்படி பண்ணுற? சரி, காலேஜுக்கு போகிற வழியில் அப்படியே அவளையும் பார்த்துட்டு போகிறேன். நீ போய் மொதல் அவங்க வீட்டில் பேசு. சரி, பேசிட்டு உனக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு. எனக்கு தெரியல என்ன முடிவு சொல்கிறேன்னு, பேசிட்டு சொல்கிறேன்னு.
நல்லா சாப்பிடுங்கங்க.
சாப்பிட்றதுக்கு மனசே இல்லாம போயிட்டு. அவனை எங்க?
அவனா அந்த ரோட்டில் அந்த பிச்சைக்கார மாதிரி நின்றுக்கிட்டு இருப்பான்.
இது என்ன ஒரு அண்ணனை போய் பிச்சைக்காரன் அப்படி இப்படிங்க?
அவன் பண்ணுறது அப்படி தானே இருக்கு. எங்க தம்பி வந்துட்டான்.
தம்பி கொஞ்சம் நின்னு.
என்னப்பா?
என்னங்க, 2-3 நாள் ஒழுங்காகவே சாப்பிடவே இல்லை. இன்றைக்கும் காலையில் சாப்பிட்டது, மதியமும் சாப்பிட வரல. என்னன்னு கேளுங்க.
சாப்பிட்டுட்டு போங்க.
வேண்டாம், பிற சாப்பிட்டுக்கிறேன்.
மதியமும் சாப்பிட வரலையா? 2-3 நாள் ஒழுங்காவே சாப்பிடலையா? அப்படி பட்னியா கிடக்க போறீங்களா?
பசி இருந்தால் தானே சாப்பிட முடியும், பசியே இல்லை எனக்கு.
தம்பி நின்னுங்க.
என்னப்பா?
ஏட்டி வா, நம்மளும் போய் என்ன ஏதுன்னு கேட்போம். நீங்கள் வேணா பார்க்கமா, நான்லாம் வரல, எனக்கு எரிச்சலாக வருது.
சொல்லுங்கப்பா.
நீ ஏன் இப்படி இருக்க? ஒழுங்கா சாப்பிட முடிக்க, யார்ட்டையும் பேச முடிக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
அப்படிலாம் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
கொஞ்சம் பொறுமையா இரு. நான் அந்த பொண்ணையே உனக்கு பேசி கல்யாணம் முடிச்சு வைக்கேன். ஆனா இப்படி இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு. நீ இப்படி இருக்கிறது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தவறுந்து பெத்த பிள்ளை, அது மூத்த பிள்ளை, ஏன் இப்படி இருக்க? நான் தான் சரின்னு சொல்றேன்ல.
எப்பா?
உண்மைதான் சொல்கிறீங்களா?
நான் இதுக்கு ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன்.
ஏட்டி, உன் வேலை எது அது மட்டும் பார்த்துட்டு போகுது. உனக்கு பிள்ளை சந்தோஷத்தோட உனக்கு உன் கௌரவம் தான் முக்கியமா போச்சோ?
ஆமாம், நான் யாரை வேணாலும் கட்டி வைப்பேனே தவிர அந்த கருவாச்சியை கட்ட மாட்டேன்.
நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண. உன் அப்பா வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல இவனை தான் கெட்டுவான்னு சொல்லி பின்னாடி வந்தல்ல. இப்போ அதுவே உன் மவன் லவ் பண்ணா உனக்கு பிடிக்கலையோ?
ஆமாம், எனக்கு பிடிக்கல. அவ ஆளும் மூஞ்சியும் கருவாச்சி மாதிரி இருந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
ஏம்மா, கருப்பாக இருக்கிறவங்கள அப்போ கல்யாணமே பண்ணக்கூடாதா?
பண்ணலாம், அந்தந்த இடத்துக்கு ஏத்தாப்புல பண்ணணும். நம்ம குடும்பத்துக்கு வரணும்னா ஒரு இது வேண்டாமா?
எதுட்டி வேணும்? அங்க பிள்ளை மூஞ்ச பாரு, இவ்வளவு வாடி போய் நிக்கான்னு.
ஆ, அதுக்கு?
ஐயா, நீ எது கவலைப்படாம மேலே போய்யா, அப்பா உனக்கு சேர்த்து வைக்க.
ஆ, என்னை மீறி எப்படி நீங்கள் நடத்துறீங்க நானும் பார்க்கேன்.
கவலைப்படாம மேலே போங்க ஐயா நீங்க.
ஏப்பா, அம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்களப்பா.
அவ இருந்தா என்ன?
நாளைக்கு அந்த பொண்ணு வந்து அவளையும் இந்த பாடு தானப்பா படுத்துவாங்க.
அதான் அப்பா இருக்கான்லையா, நான் பார்த்துக்கிடுவேன். நீங்க போங்க, கவலைப்படாம மேலே போங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. I love you so much.
அழாதய்யா அழாத. உங்க ஆசையை விட எங்களுக்கு பெரிய ஆசை என்னது சொல்லு? இந்த சொத்து சுகம் யாருக்காக சேர்த்து வைக்க? உங்களுக்காக தானே. நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக தானே. எங்க காலெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீங்க தான் வாழ போறீங்க. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. அப்பா நம்பி மேலே போகல தானே. இங்க பாரியா, அம்மா சம்மதிக்கலன்னா என்ன, அப்பா கண்டிப்பா உன்னை சேர்த்து வைப்பேன், சரியா? கவலைப்படாம போ. நான் நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு போறேன், இப்போ என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன். அம்மாட்ட நீ இன்னும் சொல்லாத, சொல்லாம தான் பேச போறேன், சரியா?
சரிப்பா.
எதையும் உனக்காக சொலவா செஞ்சிடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல.